அனைவருக்கும் வணக்கம். நாளானிக்கு ஜூன் 4 தேர்தல் முடிவுகள் வெளியாக போகுதுங்க. இந்த தேர்தல் முடிவுல யாரு ஜெயிக்க போறா அப்படின்னு அரசியல் ஆர்வம் இல்லாதவர்கள் கூட ஆர்வமா பாத்துட்டு இருக்காங்க. ஏன் தெரியுங்களா? ஒரு கட்சி தொடர்ந்து 2 முறை ஜெயிக்கிறது அப்படிங்கறதே பெரிய விஷயங்க. ஆனா மூணாவது முறையும் அதே பார்ட்டி தான் ஜெயிப்பாங்க, அவரே தான் பிரைம் மினிஸ்டர் ஆவாங்க அப்படின்னு எல்லா கருத்து கணிப்புகளும் எல்லா பத்திரிகைகளும் சொல்றது வந்து ரொம்ப பெரிய விஷயங்க. அது நடக்குமா அப்படின்னு பாக்குறதுல எல்லாரும் ஆர்வமா இருக்காங்க. இந்தியர்களை தாண்டி உலக நாடுகள் கூட அதுல கொஞ்சம் ஆர்வமா இருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி நம்ம கொஞ்சம் தமிழ்நாட்டுக்கு வரலாங்க. பொதுவா தமிழ்நாட்டுல தேர்தல் அப்படின்னாலே இருமுனை போட்டி தாங்க இருக்கும். ஆனா இம்முறை ஒரு மும்முனை போட்டி நிலவும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது உண்மையா? திராவிடம் அல்லாத தேசிய கட்சி தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டாங்களா? பிஜேபி இங்க அவங்களுடைய ஓட் பேங்க் டெவலப் பண்ணிருக்காங்களா? எத்தனை இடத்துல ஜெயிக்க போறாங்க? கோயம்புத்தூர்ல அண்ணாமலை அண்ணா ஜெயிப்பாரா இல்லையா அப்படிங்கிற மாதிரி பல கேள்விக்கு இன்னும் ஒரு நாள் தாங்க இருக்கு விட கிடையாது. இறுதி கட்டமா பத்திரிகை நிறுவனங்கள் எல்லாம் அவங்களுடைய கருத்து கணிப்பை வெளியிட்டு வராங்க. உங்களுடைய கருத்து கணிப்பு என்ன? மத்தியில யார் ஆட்சி அமைப்பா? பிரதமரா யாரு வருவா? கோயம்புத்தூர்ல யாரு ஜெயிப்பா? தமிழ்நாட்டுல மத்த தொகுதிகள் எல்லாம் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. தனிப்பட்ட விருப்ப வெறுப்புகளை எல்லாம் விட்டுட்டு ஃபேக்ட் என்ன அப்படிங்கறத சொல்லுங்க. ஜூன் 4ஆம் தேதி நீங்க சொன்னது கரெக்டா இல்ல தப்பா அப்படின்னு பார்க்கலாம். உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம எல்லாரும் செக் பண்ணி பார்க்கலாம்.